ராணிப்பேட்டை அடுத்த சிப்காட் பகுதி அருகே 1975ஆம் ஆண்டு தமிழ்நாடு குரோமேட்ஸ் கெமிக்கல் நிறுவனம் தொடங்கப்பட்டது. இங்கிருந்து chromium sulphate, sodium dichromate, sodium sulphate போன்ற ரசாயனங்கள் உற்பத்தி செய்யப்பட்டு தோல் தொழிற்சாலைகளுக்கும் பல்வேறு நிறுவனங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்தது. தொடர்ந்து தொழிற்சாலை நிர்வாகம் நாளடைவில் நிதிநிலை மற்றும் பல்வேறு காரணங்களுக்காக தனியார் மயமாக்கப்பட்டு பின்பு வங்கிகளால் முடக்கப்பட்டு 1995ஆம் ஆண்டு முற்றிலுமாக மூடப்பட்டது. இந்நிலையில் மூடப்பட்ட தொழிற்சாலை வளாகத்தினுள் 2.50 லட்சம் மெட்ரிக் டன் குரோமியம் திடக்கழிவுகள் அகற்றப்படாமல் 4 ஹெக்டேர் பரப்பளவில் 3 முதல் 5 மீட்டர் உயரத்திற்கு மலைபோல் குவிக்கப்பட்டிருந்தன. இந்த குரோமியம் திடக்கழிவுகள் பல ஆண்டுகளாக அப்பகுதியிலேயே குவிக்கப்பட்டு இருப்பதன் காரணமாக நிலத்தடி நீர்மட்டம் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டு தொழிற்சாலை வளாகத்தை சுற்றியுள்ள 5 கிலோமீட்டர் பரப்பளவிற்கு மாசடைந்த நீராக மாறியுள்ளது. மேலும் மழை காலங்களில் குரோமியம் திடக்கழிவுகள் மழைநீரில் கரைந்து மஞ்சள் நிற படலமாக மாறி அருகிலிருக்கும் நீரோடைகள் வழியாக பாலாற்றில் கலந்து ஆற்று நீர் விஷத்தன்மையாக மாறி வருகிறது. இதன் காரணமாக 1000த்திற்கும் மேற்பட்ட விளைநிலங்கள் தற்போது முற்றிலுமாக பாதிக்கப்பட்டு விளைச்சல் இன்றி நிலங்கள் மலட்டுத்தன்மையை அடைந்து காணப்படுகிறது. இந்நிலையில் இப்பகுதியில் உள்ள ஆழ்துளை கிணறுகள் மூலம் பெறப்படக்கூடிய நிலத்தடி நீர் முற்றிலுமாக ரசாயன நச்சுத்தன்மை நிறைந்த நீராக மாறியிருப்பதால் அதனை குடிப்பதற்கோ மற்ற எந்தவித பயன்பாட்டிற்கோ பயன்படுத்த முடியாத சூழலுக்கு பொதுமக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய தென்னை மரத்தின் இளநீரும் கூட நச்சுத்தன்மை பாதிப்பு கொண்டவைகளாக இருப்பதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
1972 இந்தோ ஸ்ரீலங்கா ஒப்பந்தத்தின்படி இந்த டிசிசி தொழிற்சாலை, குரோமிய தொழிற்சாலை தொடங்கப்பட்டுச்சு. அடிக்கல் நாடப்பட்டு 75இல் தொடங்கினாங்க. 98இல் உலக சுற்றுச்சூழலுடைய பாதிப்புகள் எல்லாம் கண்டறியும் போது தொடர்ச்சியாக நடத்த முடியாதனால இந்த தொழிற்சாலை 98இல் மூடிட்டாங்க.
நிலமும் நீரும் நச்சுத்தன்மை மிக்கதாக மாறிவிட்டதால் சுற்றுவட்டார பொதுமக்களுக்கு புற்றுநோய், சுவாச கோளாறு, சிறுநீரக செயலிழப்பு, ஆண்கள் பெண்கள் என இருபாலருக்கும் மலட்டுத்தன்மை போன்று பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டு பல ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டுள்ளனர்.
விவசாய நிலங்கள் பல விவசாயம் செய்ய முடியாத அளவுக்கு இங்கே நிலங்களெல்லாம் போயிருக்கு. ஏரிகளை பார்த்தாலே தெரியும், இங்கே புளியாங்கண்ண ஏரி, இந்த பக்கத்தில் இருக்கிற ஏரிகளெல்லாம் பார்த்தா தெரியும். ஆகவே போர்க்கால அடிப்படையில் எங்களை போன்றவர்களுடைய கோரிக்கை என்னென்னா, போர்க்கால அடிப்படையில் அரசாங்கம் இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும். குழுக்கள் வராங்க, பார்க்குறாங்க, போயிடுறாங்க. ஆனால் இதுக்கு எந்த ஒரு தீர்வும் காண மாட்டேன்றாங்க. இதுக்கு வேதியியல் அறிஞர்களை கொண்டு ஆய்வு செய்து இந்த மண்ணை, இந்த கழிவுகளை ஏதாவது வேறு மாற்று பயன்படுத்த முடியுமான்னு பார்க்கணும்.
குரோமியம் திடக்கழிவுகளை அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியும் மத்திய மாநில அரசுகள் செவி சாய்க்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளிடம் தகவல் கேட்டதற்கு குரோமியம் கழிவுகள் அகற்ற மத்திய மாநில அரசு தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுத்து வருவதாகவும் முதற்கட்டமாக அதற்காக 12 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தனர். விரைவில் குரோமியம் திடக்கழிவுகளை அகற்றுவதற்கான ஒப்பந்தங்கள் விடப்பட்டு பணிகள் தொடங்கப்பட இருப்பதாக தெரிவித்தனர். பொதுமக்கள் அனுபவித்து வரும் துன்பங்களை துடைக்கும் வகையில் மத்திய மாநில அரசுகள் உடனடியாக குரோமியம் திடக்கழிவுகளை முற்றிலுமாக அகற்றும் பணிகளை தொடங்க வேண்டும் என்பதே அனைவரின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக எழுந்துள்ளது.